Hey guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ வேலூர் வர போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வராகியம்மன் டெம்பிளுக்கு வந்து ரீசெண்டாக விசிட் பண்ணியிருந்தேன். பதினாறு அடி உயரம் கொண்ட வராகியம்மன் சிலை, ரொம்ப ஒரு பெரிய சிலை. ஸோ அதை பற்றின அந்த கோயில் பற்றி ஒரு டீட்டெயிலான ஒரு இன்ஃபர்மேஷனை இந்த vlogல நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்டில் பள்ளிக்கொண்டான்ற ஒரு ஊரில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் பள்ளிக்கொண்டான் டோலில் இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ஒருவேளை நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்க அப்படின்னா பெங்களூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த மாதிரி பஸ்ஸில் ஏறுறீங்க அப்படின்னா பள்ளிக்கொண்டான் டோலில் இறங்கிட்டு அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு ஆட்டோ அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி வந்துடலாம். பைக்கில் வரீங்க அப்படின்னா லொக்கேஷன் போட்டுக்கோங்க. இல்லை நான் வெளியூர்லேருந்து வரேன் அப்படின்னா நீங்கள் வேலூர் வந்துட்டு அங்கேருந்து பள்ளிக்கொண்டான் பஸ்ஸில் வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வர மாதிரி இருக்கும். இல்லைனா ஒரு மினி ஆட்டோ பிடிச்சிக்கோங்க. ஸோ வந்து டோல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோயில் இருக்குது. ரொம்பவே ஒரு சூப்பரான கோயில். வாராகியம்மனுடைய சிலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப ஒரு பெருசாக இருக்கும். உலகத்துலேயே ரொம்ப ஒரு பெரிய வாராகியம்மன் சிலையுடைய ஒரு கோயில், பதினாறு அடி உயரம். ஸோ அந்த கோயில் இங்கே தாங்க இருக்குது. இப்போ வந்து கோயிலில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். என்ட்ரன்ஸ்லேயே வாராகி அம்மனுடைய குட்டி சிலை வச்சுருப்பாங்க. ஸோ உள்ளே வந்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைட்லேயே ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வந்துட்டு கடைக்கு தான் போனோம், கேன்டீனுக்கு தான். அங்கே வந்துட்டு ஜூஸ்லாம் வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு அங்கே கோயிலுக்கு போனோம். ஏன்னா சரியான வெயில், குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு போனதுனால ரொம்ப தாகம் எடுத்துருச்சு. அதனால கேன்டீனில் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நாங்கள் கோயில் வந்து சுற்றி பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஸோ அம்மனுடைய திரிசூலம் எல்லாமே வந்து பார்வைக்காக வச்சுருந்தாங்க. நிறைய சூப்பராக இருந்துச்சு. நிறைய வகையான திரிசூலம்லாம் வந்து இருந்துச்சு. உங்களுக்கு கோயிலில் நல்ல பெரிய வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பார்க்கிங்காக. நீங்கள் பைக்கு, கார் எல்லாமே வந்து பார்க் பண்ணியிருக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு பெரிய பார்க்கிங் இருக்குது. கோயிலில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ராஜ கணபதியோட சிலை இருக்கும். எல்லா கோயில்லையுமே நம்ம முதல் முதல்ல வணங்குற முழு முதல் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் தான். ஸோ அதே மாதிரி இந்த வாராகியம்மன் கோயில்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் முதல்ல வந்து நீங்கள் வணங்கக்கூடிய ஒரு தெய்வமான விநாயகர் வந்து ராஜ கணபதி வந்து இருப்பார். இந்த சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த செதுக்கிறதே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த விநாயகரை சுற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சுற்றி வரலாம்.
அண்ட் இந்த விநாயகருக்கு பக்கத்தில் ஒரு குட்டி டனல் மாதிரி இருக்கும். ஸோ அந்த டனலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அக்னி வராகி வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களையும் நீங்கள் போய் வணங்கிட்டு அதுக்கப்புறம் கோயிலோடைய உள்ளே போகலாம். நீங்கள் இந்த கோயிலை சுற்றி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் கோயிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தென்னை மரங்கள், ம மலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. இந்த ராஜ கணபதியை நீங்கள் வேண்டிங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் நல்லா வந்து இவர் எப்படி ராஜா மாதிரி இருக்காரோ அதே மாதிரி நீங்களும் ராஜா மாதிரி இருக்கலாம் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ இந்த அக்னி வராகி வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அந்த டனலுக்குள்ளே நீங்கள் குனிஞ்சு தான் போக முடியும். நீங்கள் நிமிர்ந்துட்டு போக முடியாது. குனிஞ்சி போயிட்டு நீங்கள் அவளை அவங்கள வந்து வணங்கிட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் மஞ்சளால் மாலை போட்டு விளக்கேற்றி நீங்கள் அங்கே வந்து அம்மனை வணங்கிட்டு வரலாம். இங்கே வந்து ஒவ்வொரு சிலைகளுக்கும் இங்கே இருக்கிற அற்புதமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளால் நீங்கள் அபிஷேகம் பண்ணுறது தாங்க. எந்த கோயிலுமே அந்த மாதிரி ஒரு அற்புதங்கள் வந்து இல்லவே இல்லை. இந்த கோயில் அவ்வளோ அழகாக வந்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே டைரெக்டாக கடவுள்கிட்ட சொல்லி உங்கள் கைகளாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி அழகாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய யாகரிஷி வராக குருஜி வந்து இந்த கோயிலை அவ்வளோ அழகாக வந்துட்டு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு. ஸோ இந்த கோயிலே மஞ்சள் விற்கிறாங்க. ஒரு பாக்ஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். நான் ரெண்டு பாக்ஸ் வந்து வாங்கிட்டு போனேன். அண்ட் கோயிலுடைய முன்பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு யாகம் வளர்க்கக்கூடிய அந்த இடம் வந்து அழகாக வந்து ஒரு தாமரை இது மாதிரி வந்து உங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே ஒவ்வொரு அமாவாசைக்குமே வந்து யாகம் வளர்ப்பாங்களாம். பயங்கரமான பூஜைகள்லாம் வந்து இங்கே நடக்கப்படும். ஒரு பவர்ஃபுல்லான பூஜைகள்லாம் இங்கே வந்து நடக்கும் அப்படின்னு வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கோயிலை சுற்றி தெய்வங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய மரங்கள் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. நிறைய செடிகள் இருக்கும். இந்த லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான செடிகள் வந்து இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. உங்கள் நட்சத்திரத்துக்கு எந்த செடி வந்து உகந்த செடியோ அந்த செடிக்கு நீங்கள் வந்து பூஜை வந்து நீங்கள் தண்ணி ஊற்றலாம். நீங்கள் வந்து அந்த மாதிரி எல்லாமே வந்து இங்கே பண்ணலாம். கோயிலுடைய என்ட்ரன்ஸில் சிவனும் பார்வதியும் வந்து இருப்பாங்க. சூப்பராக அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ என்ட்ரன்ஸில் வந்துட்டு அவங்களுடைய சிலைகள் வந்து இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அண்ட் அதை தாண்டி தான் நம்ம கோயில் உள்ளே போகணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டெக்கரேஷன் அழகாக பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக அந்த ராஜ கணபதியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாராகி அம்மனுடைய சிலை வந்து அழகாக அமைக்கப்பட்டிருப்பாங்க. அண்ட் இந்த இந்த வாராகி அம்மன் சிலை வந்து லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கெல்லாம் வந்து லெஃப்ட் சைடில் ஏற்றிக்கலாம். சரியான சூடு, எங்களால் கால் வந்து நடக்கவே முடியல. அப்போ இன்னும் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க்லாம் வந்து போயிட்டுருக்கு. இன்னுமே கோயில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனி டைமுமே வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். நான் வந்து ஃபஸ்ட்டு அங்கே போகாமல் முதல்ல அம்மனுக்கு விளக்கு ஏற்றிடலாம் அப்படின்றதுக்காக கோயில் ஒட்டின மாதிரி ஒரு லெஃப்ட்டை வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அம்மனுடைய சிலை இருக்கும். அங்கே வந்து நீங்கள் தேங்காய் தீபம், விளக்குல வந்து தீபம் போடுறது எல்லாமே நீங்கள் வந்து அங்கே அம்மனை வந்து நீங்கள் மனசார உட்காந்து தீபம் ஏற்றி நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணலாம்.
ஸோ நாங்கள் விளக்கெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நாங்கள் போனோம். கோயிலோடைய அந்த பதினாறு அடி உயரமுள்ள அந்த வாராகி அம்மன் கிட்டேயே நாங்கள் போனோம். நீங்கள் ஈஸியாலாம் இந்த கோவிலுக்கு வந்துட முடியாதுங்க. நீங்கள் மனசார வந்து நீங்கள் உண்மையாக வேண்டிகிட்டு இருக்கும் போது அம்மனை நினச்சி நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு உங்களாலேயும் வர முடியும். ஸோ அம்மன் நினச்சா மட்டும்தான் உங்களை இந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வர முடியும். ஸோ அதுவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதுவும் வந்து என்னோட கல்யாண நாள் அன்னைக்கு வந்து நான் அம்மன் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கோயிலுடைய குருஜி வந்து பார்த்திங்கன்னா பல முறை அம்பாள் கிட்ட சிலையை எங்கே வைக்கணும்னு சொல்லி உத்தரவிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த சிலையை வந்து அங்கே வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோயிலுங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வாராகி அம்மன் கிட்ட நீங்கள் மனசார வேண்டும் போது அம்பாள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. இன்னுமே இந்த கோயிலில் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் விளக்கேற்றிட்டு அப்படியே வந்து பின்புறமாக தான் வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். என்ட்ரன்ஸில் வரல. கோயிலுடைய பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பின்னாடி முப்பெரும் தேவிகள் வந்து இருக்காங்க. பராசக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி. ஸோ முப்பெரும் தேவிகள் வந்து இங்கே அருமையாக வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக வந்துட்டு காட்சியளிக்கிற மாதிரி வந்து சிலைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவங்களையும் வணங்கிட்டு அப்படியே கோயிலுடைய பிரகாரத்தை சுற்றி வந்தீங்கன்னா தான் முன்பகுதி வரும். அதை சுற்றி வரும்போதே அந்த வாராகி அம்மனுடைய சிலைகள் வந்து ஒவ்வொரு சிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா மாடு மேலே, நாகம் மேலே, அதுக்கப்புறம் வந்து மா யானை மேலே அப்படின்னு சொல்லிட்டு பல சிலைகள் வந்து அழகாக வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்கவே. ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த பிரகாரத்தை வந்து நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு வரும். நாங்கள் பேக் சைடில் வந்ததுனால இப்படி காட்டியிருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கோயில். வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, காமாக. நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போனாலே வந்து அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு தாட்டியாவது போகணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுடைய சிலை வந்து இதுதாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. இது பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு, இவ்வளோ பெரிய சிலையா அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மனுடைய பாதத்தில் போயிட்டு நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து நிறைய சொம்பு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த சொம்புகளை எடுத்துட்டு சுத்தமான தண்ணி வந்து பக்கத்துலேயே இருக்கும். அங்கே நீங்கள் வந்து டேப்பில் பிடிச்சிட்டு பக்கத்துலேயே வந்து குட்டி ஸ்டெப்ஸ் போகும். ஸோ நீங்கள் அந்த ஸ்டெப்ஸ் மூலியமாக மேலே போனீங்க அப்படின்னா ஒரு ஒருத்தராக வந்துட்டு நீங்கள் தண்ணி வந்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். நல்ல மனசார வேண்டி நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். இங்கே ஜென்ஸ் கூடயுமே வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சில பேர் என்ன பண்ணாங்கன்னா ஜென்ஸ் வந்துட்டு டிஷர்ட்டு ஷர்ட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு பண்ணாங்க. சில பேர் வந்து அப்படி கூடமே வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். ஸோ நீங்கள் மனசார வந்து அம்பாள் கிட்ட வேண்டிட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறத அம்மன் வந்து நிறைவேற்றுவாங்க.
நீங்கள் எத்தனை வாட்டி வேணால் நீங்கள் அம்மனுடைய சிலைக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். தண்ணி பிடிச்சிட்டு வந்து யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நம்ம கைகளால் நம்ம அபிஷேகம் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இந்த பாக்கியெல்லாம் வந்துட்டு எனக்கு எந்த கோயிலும் கிடைக்குமானே தெரியல. இந்த கோயிலில் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து விசிட் பண்ணணும். ஏன்னா அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டதை அப்படியே தருவாங்க. நீங்கள் ஆனால் உண்மையாக இருக்கணும், நம்பிக்கையாக வந்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறத அப்படியே அம்மன் செய்வாங்க. இந்த சிலையை சும்மாலாம் வந்து வைக்கலங்க. இந்த சிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்ப ஐம்பத்தி ஒரு ஓமக்குண்டம் வச்சு முப்பத்தி ஒரு அம்மனுடைய மூல மந்திரம் சொல்லி ஒரு லட்சம் வாராகியோடைய ஞாபகம் சொல்லி இந்த சிலையை வந்து வச்சிருக்காங்க. இந்த குருஜி தான் வந்து இது எல்லாமே வந்து பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்பவே ஒரு ஆச்சரியமா இருக்கு. இந்த கோயிலுடைய கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அழகா இருந்தது. ஸ்ரீ சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா இடத்துலையுமே ரொம்ப அழகாக வந்துட்டு அமைச்சிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கோயிலே வந்துட்டு. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண் தூசியமாக இருந்தது. அது இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே நீட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து அப்படியே ரைட் சைடில் எதுவுமே வீடியோ எடுக்கலை. நான் எல்லாமே வந்துட்டு வெயிலுன்றதுனால நாங்கள் ஃபுல்லுமே வந்து அந்த சைடு எடுக்கவே வந்து போகல. அங்கே என்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அண்ட் கோயிலேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எனி டைமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னதானம் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் போன அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், ஒரு பொரியல், ஒரு கூட்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம். எந்த டைம் வந்தாலும் அங்கே வந்து உங்களுக்கு அன்னதானம் வந்து கிடைக்கும். மறக்காமல் போனீங்க அப்படின்னா அம்மனுடைய அன்னதானத்தை நீங்கள் வாங்கி வந்து சாப்பிடுங்க. அண்ட் அன்னதானத்துக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜலவாராகி அம்மன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கைகளால் அம்மனுக்கு அம்மியில் மஞ்சள் அரைச்சி அதை வந்து அந்த மஞ்சளை அம்மனுக்கு வந்து பூசுவாங்க. ஸோ நாங்கள் வந்து இங்கே வாங்கினதுனால எங்களுக்கு இந்த மஞ்சள் கொடுத்தாங்க. ஆனால் அம்மனுக்கு அம்மனுக்கு வந்து விரலி மஞ்சள் அரைச்சி பூசுறது அவ்வளோவும் ரொம்ப நல்லது. நீங்கள் வரும்போதே கூட வாங்கிட்டு ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா அதை வீட்டுக்குமே நீங்கள் கொண்டு போகலாம். ஸோ இங்கே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லைனில் நின்றுட்டு இருக்காங்க. நாங்கள் போகிற அன்னைக்கு வந்து அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. கூட்டம்லாம் இருந்தது அப்படின்னா இதெல்லாம் பண்ண முடியுமானே தெரியல. ஸோ அம்மனை ஒட்டின மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தண்ணி வந்து அங்கே இருந்தது. அதில் நிறைய ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து இருந்தது. பக்கத்தில் வந்து அம்மன் ஜலவராகி அம்மன் வந்து இருந்தாங்க. உண்மையிலே இது வந்து ஒரு பாக்கியம் தாங்க. ஏன்னா இது எல் எல்லா கோயிலுமே வந்துட்டு குருக்கள் தான் வந்து அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. அது பார்க்கும்போதே நம்மளுக்கு ஆசையாக இருக்கும் இல்லையா? அதனால தான் இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து சிலைகள்லாம் வாங்கி அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கோயிலே வந்து டைரெக்டாக நம்மளே வந்து நம்மளோட கைகளால் அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணும்போது அது எப்படி இருக்கும், அந்த ஃபீல்லாம் வந்துட்டு நீங்கள் பண்ணாதான் தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சுத்தமான தண்ணியில் அம்மனுக்கு வந்து பக்கத்துலேயே தண்ணி இருக்கும். ஒரு சொம்பு வச்சு நீங்கள் அம்மனுக்கு வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரைச்ச மஞ்சள் வந்து அம்மனுக்கு பூசிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் அதை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த நோய்கள் எல்லாமே வந்து தீந்துரும்.
நீங்கள் நல்ல மனசார உண்மையாக வேண்டி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அம்மன் வந்து எல்லாத்தையுமே நிறைவேற்றுவாங்க. அம்மன் வந்து ஒரு குழந்த மாதிரி, அவங்க வந்து நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்கங்க. ஸோ இதுதான் அப்படின்றதெல்லாம் இல்லை, நீங்கள் மனசார வந்து எது நீங்கள் நினச்சி கேட்டாலுமே அவங்க கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருக்க டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து எங்ககிட்ட, நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கீங்களா, யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களான்லாம் கேட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஆசைப்பட்டாங்க, என்னை வந்து சேனலில் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லி அவங்க அபிஷேகம் பண்ணுற மாதிரி வந்துட்டு என்னை எடுக்க சொன்னாங்க. ஸோ அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போது அடுத்து அவங்க தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. எங்களுக்கு அதுவுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க வந்து எங்கிட்ட வாண்டடாக கேட்டது. அண்ட் வந்து அவங்க இந்த கோயிலை பற்றி ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் வந்து சொன்னாங்க. ஸோ சேனலில் அப்லோட் பண்ணிங்கன்னா மறக்காமல் வந்து எனக்கு சொல்லுங்கள் அப்படின்லாம் சொன்னாங்க. நிறைய பிளெஸ்ஸிங்ஸ்லாம் எங்களை பண்ணாங்க. உங்கள் சேனல் வந்து இன்னும் நல்லா வந்து டாப் லெவலில் வரும் அப்படின்லாம் சொல்லி நல்ல வார்த்தைகளால் எங்களை வந்து அவங்கள ப்ளஸ் பண்ணாங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய மனசு தான். அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம் சேனலில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவங்கக்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன், எங்கள் சேனல் வந்து ரொம்ப சின்ன சேனல் தான், ஸோ இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எங்களுக்கு விஷ் பண்ணி, ஸோ இன்னும் நீங்கள் நிறைய வந்து நிறைய நிறைய வீடியோஸ் போட்டு இன்னும் பெரிய லெவலில் வரணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் கொடுத்தாங்க. அந்த பிளெஸ்ஸிங் வந்து அந்த கோயிலில் வாங்கினது ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தது. அதுவும் வெட்டிங் டே அன்னைக்கு வாங்கும்போது ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு ஒரு விஷயாக தான்
உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
இந்த கோவில் பற்றி எப்படி சொல்றதுன்னா, எல்லாரும் கஷ்டம் வச்சுக்கின்னு இந்த
இருந்தது.
ம்.
கோவிலில் எனக்கு அவ்வளோ ப- பண பிரச்சனை, எனக்கு சேவ் வச்சுக்கிறாங்கோ அது வச்சுக்கிறாங்க சொல்லிட்டு நல்லா வந்து கண் விட்டு அழுவாங்க. எது இருந்தாலும் நம்ம வந்து பார்ப்பா. நம்ம கையால் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்க அபிஷேகம் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து மஞ்சள் அரைச்சி ஊற்றுனா நம்மளுக்கு கஷ்டம் தீரும், நம்ம நம்ம நினச்சது நடக்கும். அது ஒரு இது வாராகி.
நீங்கள் அம்மன் கிட்ட உண்மையாக வந்து மஞ்சள் அரை அரைச்சி பூசி வேண்டும் போது நீங்கள் நினைக்கிற கஷ்டங்கள், உங்ககிட்ட இருக்க கஷ்டங்கள், நோய்கள் எல்லாமே போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. அண்ட் அந்த ஜல வாராகியம்மன் பக்கத்தில் வந்து ஒரு குட்டி ஊஞ்சலில் வாராகியம்மன் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த வாராகியம்மன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே வந்து ஊஞ்சல் ஆட்டினாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் பெறுவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகமாக இங்கே பார்க்கப்படுது. ஸோ இங்கே வந்து ஃபுட் வந்து ஸ்பான்சர் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? ஸோ இதுவும் வந்து ஒரு பெரிய விஷயம் தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபுட்டெல்லாம் குறையே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு.
கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றி ஒரு பீஸ்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, அந்த ரைட் சைடில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே வந்து சிவனும் பார்வதியும் ஒரே ஒரு சிலையில சிவன் பாதி பார்வதி பாதி ஃபேஸோட வந்திருக்கும். அந்த வீடியோ வந்து நான் எடுக்கலை. அது எதுக்காக அந்த சிலையை அப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா, ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சண்டை வந்தாலுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்றத வந்து அங்கே இது பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் போனால் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த தச நாகம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து தலை கொண்ட நாகம். எந்த கோயிலுமே நீங்கள் பார்க்க முடியாதுங்க. இந்த வாராகியம்மன் கோயிலில் தான் இருக்குது. உங்கள் கையால் வந்து இந்த சிலைக்கும் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். உங்களுக்கு எந்த வகையான தோஷம் இருந்தாலும், செவ்வாய் தோஷம், திருமண தடை, குழந்தை பாக்கியம், ராவுகால தோஷம் எது இருந்தாலுமே மாசத்துல ஒரு வாட்டி ஆயுள் நட்சத்திரம் அப்போ இங்கே வந்து பூஜை நடக்குமா. ஸோ அப்போ வந்து நீங்கள் நாகத்துக்கு அபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த தோஷத்தோடைய பவர் எல்லாமே குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் குருமார்களுடைய சன்னதியும் வந்து இருக்கு. ஸோ சாஸ்தா, ராகவேந்திரா, புத்தர், ஆதிசங்கரர், துருவாசக மகரிஷி, ராமானுஜர், சமண சமயத்தை சார்ந்த மகாவீர் சன்னதி, பாபா சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஃபுல்லாக குருமார்களுடைய சன்னதியும் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சிலைகளுக்கும் வந்து அபிஷேகம் நடக்கப்படும். ஸோ எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக அமைக்கப்பட்டிருக்கு இந்த கோயிலே. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு நீங்கள் உங்கள் கையால் வந்து அம்மனுக்கு மஞ்சள் அர அரைச்சி பூசும்போது உங்ககிட்ட இருக்க நோய்கள் அண்ட் உங்ககிட்ட இருக்க கஷ்டங்கள் எல்லாமே நீங்கள் சொல்லி அம்மன் கிட்ட கேட்கும்போது இங்கே எல்லாமே நிறைய விஷயங்கள் உண்மையாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக டெம்பிள் வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ரொம்பவே ஒரு பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒன் டே ஃபுல்லாக அழகாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் எப்பப்பெல்லாம் வந்து ஃப விசேஷங்கள் நடக்கும், அமாவாசை பூஜை எப்போ நடக்கும், பௌர்ணமி பூஜை எப்போ நடக்கும், எல்லாமே வந்து ஒரு போர்டில் வந்து எழுதியிருக்காங்க. அதையும் நீங்கள் நோட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அந்த டைம் அப்போ நீங்கள் கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வ்ளாக்ல மீட் பண்ணலாம். பாய்.